ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நிறைய பேர், ஏகப்பட்ட பேர் திட்டியிருக்காங்க. என்னென்னா, அந்த metti oli பண்ணும்போதே ரொம்ப வெளியிலேயே போக முடியாது. வெளியில் போனாலே பார்க்குறவங்கள ஐயோ அந்த ராட்சசி போகுது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் ஏம்மா இப்படி இருக்கீங்க, என்னம்மா வீட்டுக்கு வந்தும் ஏன் கத்துறீங்க? அதாவது அங்கே கத்தி கத்தி பேசிட்டு வீட்டுக்கு வந்தாலும் நம்ம அதே தான் வீட்லேயும் நமக்கு வரும். அந்த கேரக்டரைசேஷன் வீட்லேயும் சில சமயத்தில் நான் காட்டிடுவேன். அப்போ என்ன ஆகிடும்னா பசங்க சொல்லுவாங்க, அம்மா metti oli அது அங்கேயே முடிஞ்சிச்சு செட்டில், இது வீடும்மா.
பேசாம இவன் வக்கீலுக்கு படிச்சிருக்கலாம்டா. ஊர்ல இருக்க ஃப்ராடுக்கெல்லாம் வக்காலத்து வாங்கிட்டு இருக்கான்.
எனக்கு இதை பார்த்தோன்னா ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகுது. இது என்ன இப்படியெல்லாம் இருக்குது, எச்செல்லாம் துப்பி வச்சுருக்காங்க, நம்மளை இங்கே படுங்கிறாங்களே அப்படின்னு உடனே அப்புறம் அம்மா வந்து இல்லை இல்லை பேசாத, ம் கொழுப்பு அப்படின்னாரு சிரிச்சுக்கிட்டேன். நான் ஒன்றுமே பதில் பேசலை, பேசாமல் போய் உட்காந்துட்டேன். அப்பாட்ட சொன்னேன், எனக்கு வந்து மூணு மணிக்கு அலாரம் வைங்க, நான் இன்னைக்கு சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் ஸ்டூடியோவில் இருக்கணும். சொன்ன உடனே அப்பா, எதுக்கு நீ சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் போய் உட்காரணும் அங்கே, எனக்கு போகணும். அந்த ஃபஸ்ட்டு பிகினிங்கில் எனக்கு ஒன்றுமே புரியல, என்னமோ பண்ணுறாங்க என்னமோ நடிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பாவம் தான் இருந்தது. ஆனால் அது எல்லாமே ஒரு நேச்சுரலாகவே போயிடுச்சு லைஃப்பில்.
யாராவது வந்து நேரில் பார்த்து அந்த அது நடிப்பு தான் அப்படிங்கிற புரிதல் தாண்டி யாராவது திட்டிலாம் இருந்திருக்காங்களா?
நிறைய பேர், ஏகப்பட்ட பேர் திட்டியிருக்காங்க. என்னென்னா, அந்த metti oli பண்ணும்போதே ரொம்ப வெளியிலேயே போக முடியாது. வெளியில் போனாலே பார்க்குறவங்கள ஐயோ அந்த ராட்சசி போகுது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் அந்த கேரக்டர் வந்து எந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்கு அப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு புரிஞ்சுக்கிட்ட விஷயமா இருந்தது. நிறைய பேர், கொஞ்சம் பேர் இல்லை, எங்கேயும் ட்ரெயின்லலாம் ட்ராவல் பண்ணோன்னா ஏர்போர்ட்டில் உட்காந்துருந்தோன்னா வந்து கேட்பாங்க, ஏன் இப்படி அநியாயம் பண்ணுறீங்க, ஏன் இப்படி அக்கிரமம் பண்ணுறீங்களா, நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
பர்சனலாக ரொம்ப பாதிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் பாட்டு உங்களோட லைஃப்பில் நீங்கள் நார்மலாக ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது கூட இந்த மாதிரி வந்து சொல்லும்போது நினச்சி பார்க்கும்போது தெரியுது, நம்ம பாட்டு ஒரு ட்ராவலில் இருப்போம், அப்போ வந்து இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக நிறைய பேர் அது அந்த சில சஜஷன்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஏன் இப்படி நடிக்கிறீங்க, இவ்வளோ வில்லியாலாம் நடிக்காதீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்வாங்க. ஏன் சரோவை இப்படி கொடுமைப்படுத்துறீங்க அப்படின்னெல்லாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஆனால் நிஜமாக இப்படி தானா அப்படின்னு கூட ஒரு கேள்வி இருந்திருக்கு.
அதுதான் கேட்க வந்தேன். ஏன்னா இப்போ நேரில் பார்க்கும்போது தெரியுது எவ்வளோ சாஃப்டான ஒரு ஆளாக இருக்கீங்க, எவ்வளோ பாசிட்டிவான ஒரு ஆளாக இருக்கீங்கன்னு. அந்த ரெஃபரன்ஸ் எங்கேருந்து எடுத்துக்கிட்டீங்க? இப்போ நெகட்டிவ் கேரக்டர் பண்ண போறீங்க அப்படின்னு உடனே நீங்கள் அந்த வில்லத்தனம் அந்த மேனர்சம்ஸ்லாம் எங்கேருந்து பிடிச்சிங்க? நீங்கள் யார்கிட்ட எடுத்துக்கிட்டீங்க?
ஆக்சுவலி யார்கிட்ட இருந்தும் நான் எடுக்கலை தம்பி. என்ன ஒரு விஷயம்னா, நான் செவன்ட்டி நைனில் நம்ம மகேந்திரன் சார் இருக்கார் இல்லையா, டைரக்டர் மகேந்திரனோட நெஞ்சத்தை கிள்ளாதே படம் பண்ணேன்.
ம். ஓகே.
அது பண்ணும்போது எனக்கு என்னை கூப்பிட்டாங்க, மகேந்திரன் சார் கூப்பிட்டு பேசணும் அப்படின்னாரு. என்ன சார் அப்படின்னு. இல்லைம்மா இந்த மாதிரி இது ரொம்ப நெகட்டிவ் ரோலு, உன்னால் பண்ண முடியுமா?
ம்.
ஏன்னா நீ பாசிட்டிவாக ஹீரோயினாக பண்ணிகிட்டு இருந்துட்டு இப்போது சடனாக நான் நெகட்டிவ் கூப்பிடும்போது உனக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னாரு.
ம்.
நான் சொன்னேன், நீங்கள் இருக்கீங்கல்ல அந்த தைரியத்தில் நான் பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. ஆனாலும் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது நெகட்டிவ் பண்ண. ஏன்னா நல்லா சாஃப்ட் ரோலாக பண்ணிவிட்டு சடனாக நெகட்டிவ்ங்கும்போது அது ரொம்ப ஒரு ரொம்ப ஹார்ஷான ஒரு கேரக்டர் அது.
ம். ஆமா.
ஏன்னா சுஹாசினியை வந்து எப்போவுமே கொடுமைப்படுத்துகிற ஒரு வார்த்தையால் பேசுகிற ஒரு கேரக்டர். அதனால அவர் சொல்லி எனக்கு, ஆனால் ஆக்சுவலி அது நான் அந்த அளவுக்கு செஞ்சுருக்கேன்னா அது காரணம் மகேந்திரன் சார் தான். ஏன்னா என்னை அவ்வளோ மோல்ட் பண்ணார். இந்த சீன் இப்படி இருக்கும், நீ இப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு சொல்லி அவர் என்னை அதை மோல்ட் பண்ணி கொண்டு வந்தாங்க அந்த கேரக்டர். அது அப்போ அந்த டைமில் எயிட்டிஸில் ரொம்ப பேசப்படுற ஒரு படமாக இருந்தது நெஞ்சத்தை கிள்ளாதே. ஏன்னா எல்லாரும் பார்த்திங்கன்னா நான், சுஹாசினி, மோகன் எல்லாமே ஒரு புது ஒரு டீம் அது. ஆனால் எங்களை எல்லாம் அவர் தான் கரெக்டாக கொண்டு வந்தாங்க.
மேம், இப்போ இன்னொரு விஷயம் இருக்குல்ல, ஒரு கேரக்டருக்கு ரெடி ஆகிறது ஒரு கஷ்டம்னா அதுலேருந்து வெளியே வர்றது ஒரு கஷ்டம். இப்போது ரொம்ப நாளாக ஒரு கேரக்டர் தொடர்ந்து பண்ணும்போது நம்மளோட மேனரிசமும் சிலது அந்த மாதிரி மாறிடும்.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி மாறி ரியல் லைஃப்லேயே அந்த மேனரிசம்லாம் வரும்லாம் சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கமல் சாருக்கு வந்து அந்த அந்த பரதநாட்டியமோட கலை வந்து அவரோட உடம்புல இருந்தது, அதுக்காக அவர் ஒர்க் அவுட் பண்ணி அதுலேருந்து வெளியே வந்தார், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல. ஸோ இந்த கேரக்டர் உங்களோட ரியல் லைஃப்பை பாதிச்சதா? அது உங்களோட ரியல் லைஃப்பில் பிரதிபலிக்கிற மாதிரி தெரிஞ்சு நீங்கள் அதுலேருந்து வெளியே வரதுக்கு என்னெல்லாம் பண்ணீங்க?
இது நெஞ்சத்தை கிள்ளாதே பற்றி கேட்குறீங்களா?
ஆ, நெஞ்சத்தை கிள்ளாதே அவர் இந்த நெகட்டிவ் கேரக்டர் மெட்டி ஒலியில்.
நெகட்டிவ் ஏன்னா இப்போது ரெண்டுமே என்னென்னா அது சினிமா, நெஞ்சத்தை கிள்ளாத வந்து சினிமா.
ம்.
நம்ம ஒர்க் முடிஞ்சிட்டா நம்ம வீட்டுக்கு வந்துடுவோம், பிரச்சனை இல்லை. ஒரு அதாவது ஒரு ஸ்மூத்தாக தான் போச்சு. அதில் எனக்கு ஒரு பெரிய டென்ஷன் எல்லாம் வரல.
ம்.
ஆனால் நான் அந்த படம் பார்த்து தியேட்டர்லேருந்து வெளியே வரும்போது நிறைய பேர் என்னை வந்து திட்டினாங்க, என்ன போய் சுஹாசினியை போய் இவ்வளோலாம் கொடுமைப்படுத்தி இவ்வளோலாம் அட்டூழியம் பண்ணுறீங்க, என்னம்மா நீங்கள் பொம்பளை தானா அப்படின்னு எல்லாம் கூட கேள்வி கேட்டிருக்காங்க.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வந்திருந்தது. ஆனால் metti oli வந்து என்னென்னா ஒரு ஃபேமிலி ட்ராமா, அதில் ஒரு அம்மா, அந்த ராஜம்மான்ற கேரக்டர் வந்து இந்த வில்லி தான் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி கிடையாது ஆக்சுவலி. இந்த பையன் மேலே ஓவர் பொசசிவ்னால அந்த அம்மா வந்து இதை இது சிலவங்க அதை அந்த கேரக்டரை புரிஞ்சுக்கிட்டவங்க வந்து என்னை எதுவும் கேட்டதில்லை. புரியாத, அதாவது அது என்ன அந்த அம்மா இப்படி பண்ணுறாங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருக்கும் வீட்டில் பார்க்குற உட்காந்து பார்க்குற லேடிஸ்க்கெல்லாம். அந்த ஒரு ப்ராப்ளம் எனக்கு இருந்தது ஆக்சுவலி. இப்போ நீங்கள் கேட்ட ப்ராப்ளம் எனக்கு இருந்தது இங்கே இந்த சீரியலில். சினிமாவில் எனக்கு அது இல்லை.
சீரியல் தான். ஏன்னா சீரியல் தான் நிறைய நாள் நீங்கள் பண்ணியிருப்பீங்க.
ஆமாம், சீரியல்னால் ஒரு நாளைக்கு எப்படி ஆனாலும் ஒரு அஞ்சு சீன் ஆறு சீன் நம்ம பண்ணுவோம். அதாவது டிஃப்ரெண்ட் இது வரும். அந்த இதில் பண்ணும்போது மைண்டு வந்து இப்போ இதில் இதுதான் அந்த பையனை திட்டணும், இல்லை மருமகளை திட்டணும் அப்படிங்கிற ஒரு இது வரும். அப்போ அந்த டே ஃபுல்லாக நம்ம ஒம்பது மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு போகும்போது நம்ம மைண்ட் அதில் தான் இருக்கும். வீட்டுக்கு போய் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான், ஓ நான் ராஜம் இல்லை, நான் shanthi williams அப்படிங்கிற ஒரு ஃபீலை நம்மளே எடுத்துக்கிட்டால் தான் உண்டு. ஆனால் சில நேரத்தில் எனக்கு அது நிறைய பாதிச்சிருக்கு. நான் வீட்டுக்கு வந்தாலும் அந்த மைண்ட்லேயே இருப்பேன். ஏன்னா கண்டினியூஸாக சீன்ஸ் அப்படி தான் வரும் எனக்கு. அந்த வர்ற சீனெல்லாம் அப்படி பண்ணும்போது ரொம்ப ஓவர் இமோஷ்னலாக கத்துறது, கொல்றது, கலாட்டா பண்ணுறது, அந்த மாதிரியெல்லாம் சீன் பண்ணிட்டு வீட்டுக்கு வரும்போது டெஃபினட்டாக எனக்கு ஒரு சில நேரங்களில் நான் அப்படி இருந்திருக்கேன். வீட்டிலே என்னை கேட்பாங்க, கூல் டவுன் பண்ணுவாங்க பசங்கள்லாம்.
அதான் அடுத்து கேட்க வந்தேன், பசங்க ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
அம்மா நீங்கள் ஆமாம் ஏம்மா இப்படி இருக்கீங்க, என்னம்மா வீட்டுக்கு வந்தும் ஏன் கத்துறீங்க? அதாவது அங்கே கத்தி கத்தி பேசிட்டு வீட்டுக்கு வந்தாலும் நம்ம அதே தான் வீட்லேயும் நமக்கு வரும். அந்த கேரக்டரைசேஷன் வீட்லேயும் சில சமயத்தில் நான் காட்டிடுவேன். அப்போ என்ன ஆகிடும்னா பசங்க சொல்லுவாங்க, அம்மா metti oli அது அங்கேயே முடிஞ்சிருச்சு செட்டில், இது வீடுமா அப்படின்னுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த ஒரு சில விஷயங்கள் அதுக்கப்புறம் நாளடைவில் எனக்கு அது கொஞ்சம் மாற்றங்கள் வந்தது. நான் நடிக்கிறது தான் அங்கே, இங்கே வீட்டில் நமக்கு அது எதுவுமே கிடையாதுங்கிற ஒரு இது. வீடுன்னா வீடு, ஷூட்டிங்னா ஷூட்டிங். அப்போ ஸ்பாட்லேயே அதை அங்கேயே விட்டுட்டு தான் வீட்டுக்கு வருவேன் நான். அதனால் அது கொஞ்சம் இதாக இருந்தது.
அண்ட் இப்போது ரொம்ப வருஷமாக வந்து சினிமாவில் இருந்திருக்கீங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு வருஷமாக வந்து உங்களோட கெரியர் ஐம்பத்தி ஆறு வருஷம் ஆயிடுச்சு கெரியர் ஸ்டார்ட் ஆகி.
ஐம்பத்தி ஆறு வருஷம் ஆயிடுச்சு.
பன்னெண்டு வயசில் ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா நடிக்கிறது, இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு.
ஆமாப்பா,
ஸோ இந்த இந்த ட்ராவல் மொத்தமாக நீங்கள் திரும்பி பார்க்கும்போது உங்களுக்கு எந்தெந்த பாயிண்ட்லாம் ஞாபகம் வருது, எந்தெந்த மொமெண்ட்லாம் உங்களுக்கு ஹையாக ஞாபகம் வருது, இதெல்லாம் நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கோம், இந்த இடத்துல நம்ம நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் தாண்டி வந்திருக்கோம் அப்படின்னு. இப்போ எங்களுக்கு வந்து இது ஒரு ஒரு ஸ்டோரியாக தெரியுது, ஒரு ஃபேக்டாக தெரியுது. ஓகே, ஃபிஃப்டி சிக்ஸ் இயர்ஸ் வந்து இவங்க இருந்திருக்காங்கன்னு. பட் அதை அண்டர்கோ பண்ணவங்களுக்கு அது மைண்டில் ஓட்டி பார்க்கும்போது என்னென்னலாம் வரும்?
கண்டிப்பாக. <laughs> நிறைய சிக்கல்கள், நிறைய பிரச்சனைங்க. இது இந்த ஐம்பத்தி அஞ் ஃபிஃப்டி சிக்ஸ் இயர்ஸில் எனக்கு வந்து நிறைய அனுபவங்கள். ஏன்னா என்னோடய லைஃப்பில் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ், பன்னெண்டு வயசு, பதிமூணு வயசு, பதினாலு வயசு, அந்த மாதிரி இப்போது ஃபிஃப்டி சிக்ஸ்டி சிக்ஸ் வரைக்கும் நான் என்னென்ன பண்ணிட்டு வந்தேன்றது எனக்கே யோசிக்கும்போது சம்டைம்ஸ் நம்ம இதையெல்லாம் கடந்து வந்தோமா அப்படிங்கிற ஒரு ஃபீல் எனக்கு வர்றது உண்டு. ஆனால் ஃபஸ்ட்டு படம் நான் பண்ணும்போது என்னோடய இது என்னென்னா, நான் ஸ்கூல் படிக்கிறேன், ஜவஹர் வித்யாலயால தான் படிக்கிறேன், அசோக் நகரில் படிச்சுட்டு இருக்கும்போது டைரக்டர் அவரே பார்த்து என்னை ஃபிக்ஸ் பண்ணி வீட்டில் வந்து பேசி, அது ஃபஸ்ட்டு வேண்டாம் அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அப்பா வந்து ட ராமுக்காரியட் காம்ப்ரமைஸ் பண்ணி, இல்லைங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் பார்த்துக்குறோம், இல்லை அவள் ரொம்ப விளையாட்டு பிள்ளை, அவள் விளையாடிக்கிட்டே இருப்பாள், ஸ்கிப்பிங் வச்சு குதிச்சுக்கிட்டே கிடக்கும் எந்த நேரம். அப்போ ரொம்ப ஒல்லியாக இருப்பேன் நான். அப்போ சொல்லுவான், அவள் டைமுக்கு சாப்பிட மாட்டா, இப்படிலாம் இருக்குங்க, அதெல்லாம் கவனிச்சுக்கணும் அப்படின்னா, இல்லை அவங்க அம்மா வர கூட வரட்டும், பார்த்துக்கிட்டோம், நாங்களும் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி அப்பாவை ரொம்ப காம்ப்ரமைஸ் பண்ணி தான் என்னை கூட்டிகிட்டு போனாங்க அந்த நடிக்க வைக்க.
அங்கே போன இடத்துல என்னன்னாக்கா நமக்கு இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா? அப்போ இந்த காட்டுவாசி மாதிரி இந்த புடவை எப்படி கட்டணும், அந்த புடவை கட்டிட்டு என்ன பண்ணிட்டாருன்னா டைரக்டர் வந்து அம்மா இங்கே வா அப்படின்னாரு. கேரளாவில் வயநாட்டில் தான் ஷூட்டிங் நடந்தது. வாம்மா அப்படின்னாரு. என்ன இவர் வா என்ன கூப்பிடுறாரு, அம்மா என்ன இவர் கூப்பிடுறாரு, இந்த புடவை என்ன இப்படி கட்டி இருக்கு அப்படின்னெல்லாம் எங்கள் அம்மாவை கேட்டுட்டு என்ன பண்ணேன், போ போ ஒரு கூப்பிடுறாருல என்னன்னு பாரு அப்படின்னா போனான். போன உடனே என்ன பண்ணிட்டாங்க, இங்கே கீழே படுன்னாங்க. பார்த்தா எல்லாம் துப்புனது எல்லாமே அங்கே அப்படி ஒரு மாதிரி இதாக இருக்குது. எனக்கு இதை பார்த்தோன்னே ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகுது. இது என்ன இப்படியெல்லாம் இருக்குது, எச்செல்லாம் துப்பி வச்சுருக்காங்க, நம்மளை இங்கே படுங்கிறாங்களே அப்படின்னு உடனே அப்புறம் அம்மா வந்து இல்லை இல்லை பேசாதே பாரு அப்படின்னாங்க. அப்புறம் சரின்னு நான் அங்கேருந்து ஒருத்தர் உருட்டி விட்டாங்கப்பா. ஒரு அஞ்சாறு உருண்டு உருண்டு இந்த பக்கம் வந்தோடனே இங்கேருந்து பிடிச்சி ஒருத்தர் உருட்டி விட்டாங்க. இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு வாட்டி என்னை உருட்டி விட்ட உடனே எனக்கு உடம்பு பூரா அந்த மண்ணுடைய அந்த சரள் கற்களெல்லாம் குத்த ஆரம்பிச்சிருச்சு. உடம்பெல்லாம் குத்த ஆரம்பித்தோடனே அந்த மண்ணை வாரி உடனே டைரக்டர் ஓடி வந்தார். மண் வாரி என்ன பண்ணார், மூஞ்சிலெல்லாம் அப்பி விட்டார். அப்பி விட்டு கழுத்து கையெல்லாம் பூசி விட்டு எல்லாம் பண்ணி, இது வந்து காட்டுவாசி கதை, நீ வந்து காட்டுவாசி பொண்ணு, உன்னோட ஒரிஜினல் ஸ்கின் டோன் வந்து நம்ம காட்ட முடியாது, அப்போ இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா அழ ஆரம்பிச்சிட்டேன். என்ன எனக்கு உடம்பெல்லாம் எரியுது, மண்ணில் உருட்டி விட்றாங்க, இப்படிலாம் பண்ணுறாங்களே அப்படின்னு. அதுக்கப்புறம் எனக்கு பழகிடுச்சு. ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு அப்புறம் பழகி இந்த காட்டுக்குள்ளே ஓட விடுவார். காட்டுக்குள்ளே ஓடு, பின்னாடியே எல்லாம் துரத்திக்கிட்டு வருவானுங்க காட்டுவாசி எல்லாம், நீ ஓடு அப்படின்னுவார். காலெல்லாம் கிழிஞ்சு ரத்தமாக ஊற்றும். அப்பவும் அவர் நிற்காத ஓடு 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 அப்படின்வாங்க. ஷார்ட் பின்னாடியே கேமரா, செருப்பெல்லாம் எதுவுமே இல்லை, வெறும் கால்லேயும் அப்படியே ஓட சொல்லுவாங்க, ஓடுவோம்.
செருப்பெல்லாம் கிடையாது, வெறும் கால்லயே.
அந்த மாதிரி நல்ல ஒரு பயங்கர எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்தது அந்த ஒரு படம் எனக்கு. அது முடியல. அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி நான் உயிரோடு இருக்கிறதே ஒரு பெரிய விஷயந்தான் அந்த படம் பண்ணதுனால. என்னென்னா அந்த க கங்கை வந்து ஓப்பன் பண்ணுவாங்க, அந்த ஆறு வந்து ஓப்பன் பண்ணி விடுவாங்க, காவேரியோட ஆறு. அதோடைய மெயின் இது வந்து மேலே இருக்குது, மலை மேலே இருக்குது. அவன் வந்து கரெக்டாக ஓப்பன் பண்ணுவான். இவங்க இங்கேருந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், அதை ஓப்பன் பண்ணாதீங்க, ஷூட்டிங் பண்ண போகிறோன்னு சொல்லணும். இவங்க சொல்லலை. அவன் என்ன பண்ணிட்டான், கரெக்ட் டைமுக்கு நைன் ஓ கிளாக் அதை ஓப்பன் பண்ணி விட்டுட்டான். அது அங்கேருந்து அடித்து வர்ற வேகத்தில் நான் உட்காந்துருக்கேன் அந்த பாறாங்கல் மேலே. அடித்து தள்ளிடுச்சு. வந்த வேகத்தில் என்ன தடிச்சு, எனக்கு நல்ல முடி, அப்போ முட்டிக்கு கீழே இருக்கும் முடி. இது என்ன ஆயிடுச்சு, இந்த அடித்து என்னை தள்ளின வேகத்தில் இந்த முடி கழண்டுருச்சு, போட்ட கொண்டை கழண்டுருச்சு. கொண்டை கழண்டுன்னா அது எத்தனையோ அடி மலை மேலே.
இந்த மலையோட உச்சியில் என் உடம்பு இப்படி தொங்குது, மலை இப்படி இருக்குது, பாடி இங்கே இருக்குது, தலை இப்படி இருக்குது, முடி போய் ஒரு வேர் இருக்கும், மரத்தோட வேர் ஸ்ட்ராங்காக அதில் போய் மாட்டிடுச்சு. அந்த முடி விடவும் இல்லை, என்ன அப்படியே பிடிச்ச பிடியில. அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஓடி வந்தார், கேஜே ஜார்ஜன். அவர் ஓடி வந்து என்ன பண்ணார், அப்படியே மெதுவாக எல்லாருமா சேர்ந்துட்டேன்னா தண்ணியை நிறுத்த சொல்லி எல்லாம் பண்ணி, அதுக்கப்புறம் அந்த ஒரு எனக்கு அது ஒரு மறு ஜென்மம், எனக்கு அது ஆக்சுவலி ஒரு மறு ஜென்மம். இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அந்த ஃபஸ்ட்டு மூவியில் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்சஸ் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த மலையாள படங்கள் அது ஒரு நேஷ்னல் அவார்டு கிடச்சிது. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்டேட் அவார்டு வாங்கியிருக்கேன். படங்கள் மலையாள படங்கள் தான் ஹீரோயினாக பண்ணி கேரக்டர் ரோல்ஸ் பண்ணியிருக்கேன், காமெடியாக பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி ஒரு செவன்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே எனக்கு படங்கள் வர ஆரம்பிச்சது, தமிழ் படங்கள் வர ஆரம்பிச்சது. வர ஆரம்பித்தோடனே இது தமிழில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஏன்னா கேரளாவில் எப்படின்னா டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணோம். அதாவது மொத்தம் டோட்டல் டேஸே எயிட்டீன் டேஸ் தான். இந்த எயிட்டீன் டேஸில் ரெண்டு மூவி எடுப்பாங்க. அப்போ இந்த ரெண்டு மூவி எடுக்கும்போது என்ன ஆகும், ஒன்றில் நான் காமெடி ரோல் பண்ணேன். என்ன காஃபி எஸ்டேட்டுக்குள்ளே அந்த காஃபி மரத்துக்கடியிலெல்லாம் போயிட்டு சீன் எடுப்பாங்க உட்கார வச்சுட்டு. அப்போ எறும்பெல்லாம் பிடிச்சி கடிக்கும் நம்மளை. அந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் நமக்கு சந்தோஷம் என்னென்னா, இவ்வளோ நம்ம பண்ணினாலும் நமக்கு அந்த ஒரு அவார்ட்ஸ் கிடைக்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம். சரி, நம்ம பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் நல்ல ஒரு ஒரு இது கிடச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருந்தது எனக்கு. அந்த ஃபஸ்ட்டு பிகினிங்கில் எனக்கு ஒன்றுமே புரியல, என்னமோ பண்ணுறாங்க என்னமோ நடிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பாவம் தான் இருந்தது. ஆனால் அது எல்லாமே ஒரு நேச்சுரலாகவே போயிடுச்சு லைஃப்பில் அந்த டைமில்.
பட் என்னைக்காவது நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா, ஹீரோயினாவே கண்டினியூஸாக பண்ணியிருக்கலாம், கேரக்டர் ஆர்டிஸ்ட் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி என்னைக்காவது ரிக்ரெட் பண்ணியிருக்கீங்களா? இல்லை what ever நீங்கள் பண்ணது உங்களுக்கு சந்தோஷமா?
இல்லை, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. ஏன்னா இப்போ அப்பா தான் பேசுவாங்க, கம்பெனி வந்து கேட்கும்போது அப்பா தான் கேட்பாங்க, என்ன இது வந்து நல்ல ரோலாக நல்லா வருமா, எப்படி என்ன த்ரூ அவுட் இருக்குமா, இம்பார்ட்டண்ட்டாக எல்லாம் அப்பா கேட்டுப்பாங்க. கேட்டு தான் ஒரு படம் நடிகர் மது, அவர் ரொம்ப ஃபேமஸ் நடிகர் கேரளாவில், மது சாரோட படம் வந்து ரெண்டு படம் பண்ணேன். அக்கல்தாமா அண்ட் காமம் குரோதம் மோகம் ரெண்டும் பண்ணேன். இந்த ரெண்டு படத்துலேயும் ஒரு படத்தில் அக்கல்தாமாங்கிற படத்தில் காமெடி பண்ணியிருப்பேன், காமம் குரோதமில் வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பேன். அந்த மாதிரி வந்து கேரக்டர்ஸ் ரோல்ஸ் வந்து பண்ணியிருக்கேன், ஹீரோயினாகவும் பண்ணியிருக்கேன். மது சார் கூடவே ஒரு படம் ஹீரோயினாக பண்ணேன். நான் பிரேம் நசீர் சார் கூட பண்ணியிருக்கேன், வின்சென்ட் சார் கூட நிறைய ஒரு இருபத்தஞ்சி படம் அப்படி.
இங்கேயும் சிவாஜி சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், சிவாஜி சாரோடய ஒர்க் பண்ணியிருக்கேன். அது ஒரு நல்ல அனுபவம் எனக்கு.
அண்ணன் ஒரு கோயில் பண்ணேன். அது பண்ணும்போது எப்போ பாரு திட்டிக்கிட்டே இருப்பாங்க என்ன. சும்மா இருக்க மாட்டேன், ஏன் சும்மா இருக்க மாட்டேன், அப்படியே சுற்றிக்கிட்டே இருப்பேன் எங்கேயாச்சும் அந்த கார்டன் அங்கே இங்கே.
என்ன வயசு அப்போ உங்களுக்கு? என்ன வயசு உங்களுக்கு அப்போ சிவாஜி?
எனக்கு என்ன இப்போ சிக்ஸ்டீன் இயர்ஸ் என்னமோ தான், சிக்ஸ்டீன் செவன்டீன் இயர்ஸ் தான்.
ஓகே.
அப்படியே சுற்றிட்டே இருப்பேன். ஏய் புடுறா அவளைன்னுவார் சிவாஜி அண்ணன். அவளை புடுறா ஓடி போயிட போகிறா, எங்கேயா போய் ஒளிஞ்சிருவா அப்படின்னுவார். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸஸ் தான் அவரோட. அவர் காலையில் என்ன பண்ணுவார்னா, அவர் ஃபஸ்ட் டைமாக நான் பார்த்தது எங்கன்னா வாகினி ஸ்டூடியோவில். அப்போ செட்டுக்கு வெளியே உட்காந்துருக்காரு. நான் அனுராகாலம்னு ஒரு படம் பண்ணிருக்கேன், செகண்ட் ஹீரோயினாக பண்ணேன். ஸ்ரீதேவி ஹீரோயின், நான் செகண்ட் ஹீரோயினாக பண்ணிட்டேன். அப்போ எனக்கும் அவளுக்கும் ஆப்போசிட் ஆப்போசிட் ரூம் எங்கள் ரெண்டு பேருக்கும். எங்கள் ரெண்டு அம்மாமாரும் ரொம்ப க்ளோஸு. அது ஸ்ரீதேவியோட அம்மாவும் சரி என் அம்மாவும் சரி. அம்மா சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க, அவங்களும் சா தெலுங்கு ஆந்திரா சாப்பாடு அவங்க எடுத்துகிட்டு வருவாங்க. நான் அங்கே போய் சாப்பிடுவேன், அவள் இங்கே வந்து சாப்பிடுவாள். அந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் நல்ல நல்ல ஒரு ரொம்ப க்ளோஸாக தான் இருந்தோம். அப்போ ரெண்டு பேரும் செட்டுக்கு வெளியே உட்காந்துருந்தோம். ஒரு நாள் காலையில் நான் கொஞ்சம் ஒரு செவன் செவன் ஓ கிளாக் ஏதோ வந்தேன் செட்டுக்கு. வரும்போது பார்த்தா ஸ்ரீ வரல. சரி ஸ்ரீ வரல, முடி காயணும்னு சொல்லிட்டு முடியை எப்படி விரிச்சு விட்டுக்கிட்டு கொஞ்சம் வெயில் வெயில் படட்டும்னு வெளியில் உட்காந்துனே மேக்கப் பண்ணான்னு சொன்னார். அம்மா வெளியில் உட்காராதம்மா, எம்ஜிஆர் வர நேரம்னாரு. எம்ஜிஆரா வரட்டுமே என்ன இப்போ அப்படின்னு ஒரு இதில் அந்த ஏஜில் ஒன்றும் தெரியாது, அப்படியே உட்காந்துரு உட்காந்துட்டு இருக்கும்போது கரெக்டாக சிவாஜி அண்ணன் வந்தார். வந்து இப்படி பார்த்தார். இப்படி பார்த்துட்டு ஓய் அப்படின்னு கூப்பிட்டார். என்ன இவர் என்ன ஓய்னு கூப்பிடுறாரு, அவன் மேக்கப் பண்ண அப்படின்னா. அம்மா பாப்பா போய் என்னன்னு கேளுமா அப்படின்னார். எதுக்கு அவர்கிட்ட போய் நான் கேட்கணும் அப்படின்னு. இல்லைம்மா பெரியவர், அவரை போய் ஒரு வார்த்தை போயிட்டு காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு வா அப்படின்னார். போங்கண்ணா உங்களுக்கு வேறு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வெறுப்பாக சொல்லிட்டு ஏஞ்சி போனேன். போய் அவர் கால் தொட்டுக்க வணங்கிட்டு, என்ன எத்தனை மணிக்கு வந்தேன்? எடுத்தோடனே இந்த கேள்வி தான் வந்தது. கால் மேலே கால் போட்டு உட்காந்துருந்தார். எத்தனை மணிக்கு வந்த அப்படின்னாரு. நான் சொன்னேன், நான் ஏழு மணிக்கு வந்தேன். நான் எத்தனை மணிக்கு வந்தேன் தெரியுமா அப்படின்னார். எனக்கு தெரியாது, நான் பார்க்கல. நடிகர்கள்னால் கரெக்டாக ஆறரை மணிக்குள்ளே செட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு ஒரு மாதிரி இதாக சொன்னார். சொன்ன உடனே நான் சிரிச்சிட்டேன். ஆறரைக்கா? ஆறரைக்கு எதுக்கு வந்து உட்கார? ஸ்டூடியோவே திறக்க மாட்டாங்களே சார், எப்படி சார் ஆறரைக்கு வந்து இங்கே உட்கார முடியும் அப்படின்னு. ம் கொழுப்பு அப்படின்னாரு சிரிச்சுக்கிட்டேன். நான் ஒன்றுமே பதில் பேசலை, பேசாமல் போய் உட்காந்துட்டேன்.
மறுநாள் அப்பாட்ட சொன்னேன், எனக்கு வந்து மூணு மணிக்கு அலாரம் வைங்க, நான் இன்னைக்கு சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் ஸ்டூடியோவில் இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அப்பா, எதுக்கு நீ சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் போய் உட்காரணும் அங்கே, எனக்கு போகணும், எனக்கு எனக்கு ரெடி பண்ணி மேக்கப் எல்லாம் போட்டு ரெடி பண்ணி நான் போய் ஆகணும் அப்படின்ட்டேன். எங்கள் அப்பாவுக்கு ஒன்றும் புரியல. அம்மா வந்து ஏதோ அம்மாவுக்கு புரிஞ்சுது, ஆனால் அம்மாவை கேட்டால் எனக்கு தெரியலங்க அப்படின்ட்டாங்க. உடனே சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளே மேக்கப்பில், அப்போல்லாம் வீட்லேயே மேக்கப் போட்டுருவோம், வீட்லேயே மேக்கப் ரூம் எல்லாம் செட் பண்ணி வச்சதுனால காஸ்டியூம் எல்லாமே வீட்லேயே ரெடி ஆகி தான் ஷூட்டிங் போவேன் நான். நம்ம எல்லாம் போட்டுட்டு கரெக்டாக போய் ஆறரைக்கெல்லாம் வாகினி ஸ்டுடியோ உள்ளே போய் எயித்து ஃப்ளோர் வாசலில் இப்படி உட்காந்துருக்கேன் சேரை போட்டு. ஏம்மா ரெடியாகி வந்துட்டு உள்ளே போய் உட்காருமா, ஏம்மா வெளியே உட்கார்றே நீ? இல்லை இல்லை இருங்க வரேன் அப்படி சொல்லிட்டு வேணும்னே உட்காந்துட்டு இருந்தேன் பிடிவாதமாக. சிவாஜி அண்ணன் வந்தார். அந்த மியூசிக்கல் ஹார்ன் ஒன்றுங்க, பெப்பர் பே பேன்னு ஒரு சவுண்டு வரும், அது ஸ்டூடியோ வாசல்லையே கேட்கும் அந்த சவுண்டு.
ஆமா. ஓகே.
அதை கேட்டோன்னே சிவாஜி சார் வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துட்டே இருந்தேன். வந்தார். வந்திருந்தேன் வண்டி அப்படி வந்து நின்றுச்சு, பிளைமுத் கார் அப்படி வந்து நின்றுச்சு. நின்ன உடனே நான் திரும்பி இப்படி பார்த்தேன் அவரை. பார்த்தோன்னே கார் இப்படி சிகரெட் வச்சுக்கிட்டு இப்படி காலை இறக்கி வச்சுட்டு இப்படி தான் பார்த்தாரு. என்ன ஏன் இப்படி பார்க்குறாரு அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணேன், டக்குன்னு எந்திரிச்சு நின்னேன். குட் மார்னிங் சார் அப்படின்னேன். ஆ குட் மார்னிங், எத்தனை மணிக்கு வந்தேன்? நான் ஆறு முப்பதுக்கெல்லாம் இங்கே வந்துட்டேன் அப்படின்னேன். உடனே அவர் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் என்னை தோள் மேலே பிடிச்சி, ரொம்ப ஹாப்பியாக இருக்கு, எனக்கு சந்தோஷமாக இருக்கு உன்னை பார்க்கறதுக்கு, ஏன்னா எனக்கு போட்டியாக ஒருத்தி இருக்கான்னா அது நீ மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார். அது எனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருந்தது அந்த டைமில்.
நிச்சயமா.
என்ன அவர் எவ்வளோ பெரிய லெஜெண்ட்ரி நடிகர், அவர்கிட்ட நான் வந்து போய் இப்படி நின்னதே ஒரு பெரிய விஷயம் எனக்கு. அந்த டைமில் எனக்கு பயம்லாம் என்னென்னலாம் தெரியாது, பயம் என்னன்னு தெரியாது, ஒரு விளையாட்டுத்தனமாகவே அந்த டைமில்.
சொன்னாரு செஞ்சிடணும் அப்படிங்கிறது.
ஆமாம், அவர் வந்து ஆறரைக்கு வருவேன்னு சொன்னார், அப்போ நம்மளும் ஆறரைக்கு போகணும், அவர் மட்டும் என்ன ஆறரைக்கு வருவார், நம்மளும் ஆறரைக்கு போவோம்ல அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு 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 மனசுக்குள்ள ஒரு இது இருந்தது.
ம்.
அதனால தான் அவருக்கு முன்னாடி டெய்லி அந்த ஷூட்டிங் முடிகிற வரைக்குமே நான் ஆறரைக்கெல்லாம் செட்டில் உட்காந்துருப்பேன். அவர் வர்றதுக்கு முன்னே நான் இருப்பேன். டெய்லி என்னை பார்த்து அப்ரிஷியேட் பண்ணிட்டு தான் போவார்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.